Hello friends, nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவ் இருந்துட்டு நம்ம அபிக்கிட்ட போயிட்டு இந்த ரிங்கு யாருது, இதெல்லாம் நீ தானே அந்த முரளிக்கு கொடுத்த அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. நான் இந்த ரிங்கை வந்து அடமானத்துக்காக கொடுத்தேன் இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. நம்ம மட்டும்தான் உண்மையை மறைச்சிருக்கோன்னு சொல்லி இவர் நினச்சிட்டு இருக்காரு. அனு அப்பாக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சு தெரியும்னு சொன்னால் இவர் ரொம்பவே கோவப்படுவார், அவங்களையும் தப்பாக தான் பேசுவார். இப்போதைக்கு நம்ம உண்மையை மட்டும்தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி பார்த்தீங்கன்னா நேராக ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து கிஃப்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கிட்ட கேட்குறாங்க. செந்தில் இருந்துட்டு அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. லாவண்யா இருந்துட்டு மறுபடியும் ஒரு மீட்டிங்கை வச்சு நீ ஏதாச்சும் பிரச்சனை இழுத்து விட்டுறாத, ஏற்கனவே உன்னால் நிறைய பிரச்சனை வந்தாச்சு. சரிங்க லா லாவண்யா மேடம், நான் என்ன திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி வந்து கிளம்பி போயிடுறாங்க. உன்னை ராகவ் கிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலையை அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. ஐயோ, எங்கே தேடி உனக்கு எதிராக ஒரு ஆதாரம் கூட கிடைக்கவே இல்லையே, எப்படி அந்த ராகவுக்கு நிரூபிக்க போறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. வர வழியில அந்த சங்கரை வந்து பார்த்துடுறாங்க. நீ தானே அந்த முரளியோட ஆளு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அவரு அபிக்கிட்ட எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஐயோ, இருந்த ஒரு ஆதாரமும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு வீட்டுக்கு வராங்க. அங்கே ராகவ் இருந்துட்டு இன்னும் இருக்கிறது ஒரு அஞ்சு மாசமோ ஆறு மாசமோ அதே இருந்துட்டு போக வேண்டியதானே, எதுக்காக உண்மையே தேடுறேன்னு சொல்லி இப்படி பொய்யா நடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபியை வேற திட்டிடுறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.